கோவை திருச்சி சாலையில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையில் சிந்தனை கவிஞர் கவிதாசனின் உயர்தனி செம்மொழி எனும் தமிழ் மொழியின் சிறப்பை பறைசாற்றும் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை திருச்சி சாலையில் விஜிஎம் மருத்துவமனை அமைந்துள்ளது. இம்மருத்துவமனை சார்பாக சிந்தனை கவிஞர் கவிதாசனின் உயர்தனி செம்மொழி எனும் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழின் சிறப்புகளை முப்பது கோணங்களில் பேசும் ஒரு நூலாக வெளிவந்துள்ள இந்த புத்தகத்தில் முப்பது தமிழ் அறிஞர்கள், மருத்துவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் என பலரும் தமிழின் சிறப்புகளை எழுதி உள்ளனர். இந்த நூலை ரூட்ஸ் நிறுவனங்களின் இயக்குநரும் கோவையைச் சேர்ந்த தன்னம்பிக்கை பேச்சாளருமான சிந்தனை கவிஞர் கவிதாசன் முன்னிலையில் விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் வெளியிட்டார். மேலும் விஜிஎம் மருத்துவமனையின் எண்டோஸ்கோபி இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத், டாக்டர் வம்சிமூர்த்தி, மருத்துவ இயக்குநர் டாக்டர் சுமன், கல்லீரல் நிபுணர் டாக்டர் மித்ரா பிரசாத், ராம் ஆக்சிஜன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வி ராஜ்குமார், கவிஞர் மருதூர் கோட்டீஸ்வரன், தமிழ் ஆரிய வைஷ்ய மகாசபையைச் சேர்ந்த விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இந்த புத்தகம் குறித்து சிறப்புரையாற்றினர். முன்னதாக இந்த நூல் பற்றி சிந்தனை கவிஞர் கவிதாசன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழில் கூறப்பட்டுள்ள அரிய பொக்கிஷங்களை எடுத்து நூலாக கொண்டு வந்துள்ளோம். இதை குமரன் பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. உலகில் செம்மொழிகள் ஏழு உள்ளன. அதில் தமிழும் ஒன்று. தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் ஏராளம் உண்டு. தமிழ் போல அறத்தை பேசும் மொழி உலகில் வேறு எதுவும் இல்லை. எனவே தமிழின் அழகை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கான ஒரு முயற்சி இந்த நூல் என தெரிவித்தார். இந்த நூலில் உள்ள முப்பது கட்டுரைகளில் தமிழ் மருத்துவ மொழி என்கிற கட்டுரையை டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் அவர்கள் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: தமிழர்களின் உணவு கலாச்சாரம், மருந்து இல்லாத நிலையில் தமிழர்கள் வாழ்ந்தது ஆகியவை பற்றி இந்த கட்டுரையில் தான் பேசியுள்ளதாக கூறினார். பல அரிய நூல்களில் இருந்து மேற்கோள் காட்டியுள்ளதாகவும் கூறிய அவர், இந்த நூலில் தன்னுடைய கட்டுரை இடம்பெற வாய்ப்பளித்ததற்கு கவிதாசன் அவர்களுக்கு நன்றிகளையும் அவர் தெரிவித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்று ஆஹ், நான் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், சேர்மன், விஜிஎம் ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு விஜிஎம் மருத்துவமனையில ஒரு அருமையான நிகழ்வு. இன்னைக்கு வந்து இந்த தமிழ் புத்தகம், தமிழ் உயர் தனி செம்மொழி என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நமது அருமைக்குரிய சிந்தனை கவிஞர் திரு கவிதாசன் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கவிதாசன் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
அஹ் வணக்கம் டாக்டர் விஜிஎம் அவர்களே. அஹ் உயர்தனி செம்மொழி என்ற இந்த புத்தகம் இன்று விஜிஎம் மருத்துவமனையில் அறிமுகம் செய்யப்பட்டது. உயர்தனி செம்மொழி என்பது தமிழின் சிறப்புகளை முப்பது கோணங்களில் முப்பது தமிழறிஞர்களும் மருத்துவர்களும் கல்லூரி பேராசிரியர்களும் அதை குறித்து கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். தமிழ் என்பது தொன்மையான மொழி.
நம்முடைய பண்பாட்டு மொழி, கலாச்சார மொழி, வணிக மொழி, நீதியின் மொழி, இயற்கையின் மொழி, வேளாண்மை மொழி என்று தமிழில் கூறப்பட்டுள்ள அரிய பொக்கிஷங்களை எடுத்து இந்த நூலாக வெளியிட்டிருக்கிறோம். இதை குமரன் பதிப்பகம் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் முப்பது அறிஞர்கள் தங்களுடைய கட்டுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். தமிழ் ஓங்கி தமிழ் வாழும் உலகை இனிதாளும் என்ற நோக்கோடு இந்த மொழி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ் தொடர்ந்து வளர வேண்டும் என்று சொன்னால் பள்ளிகளிலும் தெருக்களிலும் நம்முடைய இல்லத்திலும் தமிழ் பேச்சு மொழியாக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழ் என்பது ஒரு மொழி மட்டும் கிடையாது, அதுடைய நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய முன்னோர்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்பதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு உன்னத மொழியாக இருக்கக்கூடியது நம்முடைய தாய்மொழியாம் தமிழ். ஆகவே அதை போற்றும் விதமாக உருவாக்கப்பட்ட இந்த நூல் விஜிஎம் மருத்துவமனையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்டு வெளியிட்டதை பெருமையாகவும் மகிழ்வாகவும் கருதுகிறோம். வணக்கம், நன்றி.